வாழ்க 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 மரியே.
அன்னையின் பக்தர்களுக்கு வேண்டுகோள். இந்த கடைசி காலங்களில் நம் ஆண்டவரும் மீட்பருமான கிறிஸ்து புனித ஃபாஸ்தீனா அவர்கள் மூலமாக நமக்கு இறை இரக்கத்தின் பக்தியையும் அதன் மறைபொருளையும் இந்த காணொளியில் காணப்படுகிறது. குறிப்பாக இன்னும் பல ஆன்மாக்கள் ஆண்டவரையும் அவருடைய இரக்கத்தையும் இந்த கடைசி காலங்களில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்று நம் ஆண்டவரும் திருச்சபையும் அநேக வழிகளில் மக்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்வது இந்த இறை இரக்கத்தின் மறைபொருளையும் அதன் பக்தியையும் உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் இன்னும் பல புறவின மக்களுக்கும் பகிர்ந்து ஆண்டவர் தரும் விலையேறப்பெற்ற மீட்பையும் ஆசிர்வாதங்களையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றுக்கொள்ள உங்களை வேண்டுகிறோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
இறை இரக்கத்தின் ஜெபம். இயேசுவே, நீர் மரித்தீர். ஆனால் உமது மரணம் ஆன்மாக்களின் ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலாகவும் திறக்கப்பட்டது. ஓ வாழ்வின் ஊற்றே, ஆழம் காண முடியாத இறைவனின் இரக்கமே, அகில உலகையும் அரவணைத்து உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும். நம் ஆண்டவரின் இருதயம் பாவிகளுக்காக ஏங்குவதை உலகிற்கு நினைவூட்ட, ஆன்மாக்கள் செய்யும் பாவங்கள் இரவைப் போல இருளாக இருந்தாலும் என் இரக்கத்தை நோக்கி பாவி ஒருவர் திரும்பும்போது எனக்கு மிக பெரும் புகழ்ச்சி அளித்து என் பாடுகளின் மகிமையாகிறார். எவ்வளவு பெரிய பாவியாக ஒருவர் இருக்கிறாரோ அவ்வளவு அதிகமாக அவருக்கு என் இரக்கத்தின் மீது உரிமை இருக்கும். மிகப்பெரிய பாவிகள் என் இரக்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கட்டும். ஆழம் காண இயலாத என் இரக்கத்தின் மீது மற்றவர்களை விட அவர்களுக்கே முன்னுரிமை உண்டு. நீதிமான்களை விட பாவிகள் மீதே நான் மிகவும் பெருந்தன்மையாக உள்ளேன் என எழுது. நான் அவர்களுக்காகவே விண்ணகமிருந்து கீழிறங்கி வந்தேன். அவர்களுக்காகவே என் இரத்தம் சிந்தப்பட்டது. என்னை அணுகி வர அவர்கள் அஞ்ச தேவையில்லை. அவர்களுக்கே என் இரக்கம் மிகவும் அவசியமாய் உள்ளது. ஓ பாவிகள் என் இரக்கத்தை பற்றி அறிந்திருந்தால் இவ்வளவு அதிகமானோர் பாவ நிலையில் இறக்க மாட்டார்கள். ஒவ்வொரு ஆன்மாவின் இழப்பும் என்னை துயரெனும் மரணத்திற்குள் அமிழ்த்துகிறது. இடர்படும் ஆன்மாக்களின் நன்மைக்காக இதை எழுது. தன் பாவங்களை பார்த்து அதன் கனாகத்தை உணரும் ஆன்மாவின் கண்முன் அது மூழ்கியுள்ள துயரம் வரும்போது அது விரக்தியில் நம்பிக்கை இழக்க வேண்டாம்.
தாயின் அன்பின் அரவணைப்பில் தாவி வருவது போல என் இரக்கத்தின் கரங்களுக்குள் நம்பிக்கையோடு தாவி வரட்டும். கருணைமிக்க என் இருதயத்தின் மீது அந்த ஆன்மாக்களுக்கே முன்னுரிமை உண்டு. என் இரக்கத்தை முன் சுமப்பவர்கள் இவர்களே.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.